ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். கோவப்படுறதுண்டு, எல்லாருமே கோவப்படுறதுண்டு. நிறைய பேர் கோவத்தை பகிரங்கமாக வெளியே காட்டுவாங்க, கோவத்தை பல விதங்களில் வெளியே காட்டுவாங்க. அதனால் வரக்கூடிய விளைவுகள் நல்லதாகவும் இருக்கும், மேக்சிமம் அது கெட்டதாக இருக்கும். உங்களுடைய கோபம் நியாயமானது. எந்த கோபமாக இருந்தாலும் சரிங்க, கோபம் அது ஒரு உணர்வு இல்லை, அந்த உணர்வு நியாயமானது தான். எல்லாருடைய கோபம் நியாயமானது தான். என்னுடைய கோபம் நியாயமானது, உங்களுடைய கோபம் நியாயமானது. இதில் என்ன வித்தியாசம்னா, கோவப்படுறதுல விதங்கள் இருக்குது. கோபம் நியாயமானது, ஆனால் அந்த கோபத்தை காட்டின விதம் இருக்குல்ல, அது அங்கே தான் தோற்று போகிறோம், தோற்று போயிட்டோம். எப்படி காட்டணும்னு தெரியாமல், எவ்வளோ காட்டணும்னு தெரியாமல், எந்த நேரத்தில் காட்டணும்னு தெரியாமல் அந்த கோபத்தை காட்டி இழந்தது அதிகம், கிடைச்சது கம்மியாக இருக்கலாம். ஆனால் அந்த கோபம், நியாயமான கோபத்தில் கூட இழந்ததை பற்றி யோசித்து, ஐயையோ நியாயமான கோபம் தானே நான் காட்டினேன்னு யோசிக்கிறதுல இப்போ பயன் இல்லை. இனியாவது உங்களுடைய கோபம் நியாயமாக இருந்தாலும் காட்டுற விதம் நியாயமாக இருந்தால் நன்றாக இருக்கும். எப்படி நியாயமாக இருக்கிறது? கோபத்தினுடைய எனர்ஜி, அந்த பவர், அந்த ஒரு டென்ஷன், அந்த ஒரு டிப்ரெஷன் எல்லாம் சேர்ந்து வருமில்ல. வார்த்தைகளை கவனித்தாலே போதும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உணர்வு வார்த்தைகளாக வெளியே வரும்போது அந்த வார்த்தைகளை கவனித்து வெளியே விட்டால், கவனித்து பயன்படுத்தினால் கோபம் கூட அழகாக இருக்கும், பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு.